Trichy Uyyakondan Thirumalai Shanmuga நகரில் கடந்த 2023ஆம் ஆண்டு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் knnehru அடிக்கல் நாட்டினார். மேலும் அடிக்கல் நாட்டப்பட்ட பூங்காவை அமைக்காமல் காலம் தாழ்த்தும் மாநகராட்சி மற்றும் கவுன்சிலர் நாகராஜன் ஆகியோரை கண்டித்து shanmuganagar நலச்சங்கம் சார்பில் இன்று புத்தூர் 4 ரோட்டில் மாபெரும் அடையாள உண்ணாவிரத அறப்போராட்டம் நடந்தது. போராட்டத்துக்கு shanmuganagar நலசங்க சட்ட ஆலோசகர் முத்துமாரி தலைமை தாங்கி போராட்டத்தை தொடங்கி வைத்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது:
நலச்சங்கம் சார்பில் இன்று மாபெரும் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. இந்த போராட்டம் எதனால் என்றால், சண்முகா நகரில் 6வது கிராஸில் அமைச்சர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு பூங்கா அமைக்க அடிக்கல் நாட்டிவிட்டு சென்று விட்டார். அடிக்கல் நாட்டிவிட்டு சென்றதுக்கு பிறகு அந்த இடத்தில் பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. இது குறித்து பல முறை நாங்கள் அமைச்சரிடம் முறையிட்டோம், மாநகராட்சி நிர்வாகத்திடமும் மேயர் அவரிடம் முறையிட்டோம். அமைச்சரிடம் கூறும்போதெல்லாம் மாநகராட்சியை உடனே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு சத்தம் போட்டார். நாங்களும் உடனே செய்கிறோம்னு சொல்லி மாநகராட்சி நிர்வாகம் செய்கிறாங்க சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எந்த பணிகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இதனால் நாங்கள் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஏன் இது மாதிரி இன்ன வரைக்கும் நீங்கள் பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதன் பின்னிட்டு இன்னொரு விஷயம் கேட்டிருந்தோம். அதற்கு கண்ண புதர்லாம் மண்டி போகிறது, வெளியாட்கள்லாம் அந்த இடத்துல உட்காந்து மது அருந்துறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் ஒரு சுற்றுச்சுவர்னாச்சும் உங்கள்கிட்ட பணம் இல்லைன்னா சுற்றுச்சுவர்னாச்சும் நீங்கள் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதற்கு ஒரு பதில் வருது. என்னது, அந்த இடத்துல ஒரு பூங்கா இருக்கிறது மாதிரியும் அதில் சுற்றுச்சுவர் அமைக்கிறதுக்கு 30 லட்சம் வேணுங்கிறது மாதிரியும் அதில் 10 லட்ச ரூபா நீங்கள் நமக்கு நாம திட்டத்தில் நீங்கள் தரணும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த ரிப்ளை வந்துச்சு. அதாவது கட்டாத பூங்காவுக்கு பூங்கா இருக்கிற மாதிரி ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க. கணத்தை காணா கணத்தை காணாங்கிற கதைங்கிற மாதிரி இவங்க ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாங்க பதில். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், மறுபடியும் திரும்ப முறையிட்டோம். முறையிட்டு இது கிடைக்காத, எதனால் கிடைக்கலன்னு கடைசியில் இதை பண்ணோம்னா இந்த எங்கள் ஏரியாவை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்கள் தான் இதுக்கு முழு காரணம். அவர் தான் இந்த இடத்த ஒரு மக்கள் பயன்பாட்டு இடத்த வரவிடாமல் தடுக்கிறார். இதை மாநகராட்சியில் உள்ள அதிகாரிகளும் எங்களுடைய தனிப்பட்ட முறையில் குமுறுறாங்க. நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? அவர் இப்படி போகிறாரு, எங்களை கண்ணாப்புண்ணான்னு திட்டுறாரு, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதனால தான் நாங்கள் இந்த அறவழி போராட்டத்திற்கு காவல்துறையிட்ட அனுமதி கேட்டு நாங்கள் மனு கொடுத்துருந்தோம். அந்த அனுமதி மறுக்கப்பட்ட நிலைமையில் நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் மூலமாக அனுமதியும் பாதுகாப்பும் வாங்கி இன்றைக்கி இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தை நடத்துகிறோம்.
சார்,
தொகுதி இது வந்துட்டு மேற்கு தொகுதி அமைச்சர், நகராட்சித்துறை அமைச்சர் knnehru அவர்களின் தொகுதி. அவருடைய தொகுதியிலேயே இதுபோல் நடப்பது தான் ரொம்ப வந்துட்டு வேதனைக்குரிய விஷயமா இருக்குது.
மாமன்ற உறுப்பினர் எதுக்காக வந்து அது மாதிரி செய்கிறாரு?
மாமன்ற உறுப்பினர் எதுக்காண்டி செய்கிறாருன்னா, அங்கே உள்ள ஒரு ப்ரொமோட்டருக்கு ஆதரவாக அதை செய்கிறார். இதுதான் உண்மை. மாமன்ற உறுப்பினர் பேர் நாகராஜ். நாகராஜ் அவருடைய, அதாவது அவர்னால தான் இந்த விஷயமே கெடுக்குது. அதாவது நாங்கள் அனுமதி வாங்கி நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கின பிறகு shanmuganagar நலச்சங்கத்துக்கு எதிராக ஒரு போஸ்டர் ஒட்டுறார். அந்த போஸ்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுவரை செய்த சாதனைகள், இனிமே வரப்போகிற சாதனைகள்னு போட்டு பூங்கா வந்துட்டு பிரான்சிஸ் ஸ்கூல் பக்கத்தில் நீர்த்தேக்க தொட்டிக்கு அருகில் 1 கோடி ரூபா செலவில் பூங்கா அமையப்பட உள்ளதுன்னு சொல்கிறாரு. ஏற்கனவே அமைச்சர் வந்து 80 லட்சம் ரூபாய்க்கு பூங்கா அடிக்கல் நாட்டிட்டு போயிட்டார். அமைச்சரை மீறி இவர் ஒரு பூங்கா கொண்டு வராரா? இல்லை அமைச்சர் பூங்கா அடிக்கல் நாட்டினது தவறா? இல்லை அமைச்சருக்கு மீறி இவர் செயல்படுறாரா என்னங்கிறது தெரியல. அதனால தான் நாங்கள் இந்த அறவழி போராட்டத்தை எல்லா மக்களுக்கும் அமைச்சருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு போகணுங்கிறதுக்காண்டி தான் இந்த அறவழி போராட்டத்தை நாங்கள் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த அறவழி போராட்டத்தை மூலியமாக அரசாங்கம் செவிசாய்த்து மக்கள் பயன்பாட்டுக்கு வரக்கூடிய பூங்காவை அமைக்கும் என்று நம்புகிறோம். இதன் பின்னிட்டு இதை நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்றால் நலச்சங்க நிர்வாகிகள் கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். சி. முத்துமாரி, சட்ட ஆலோசகர், சண்முக நலச்சங்கம்.